வணக்கம் நண்பர்களே, vetrimathi studioக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் ஸ்லிம் ஸ்டோரியோட 7th episode தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா அவள் எப்போதும் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற டாக்டரை போய் மீட் பண்ணிட்டு நடந்து வந்துட்டுருக்கா. அவர் சொன்ன ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவுக்கும் ஒத்து போகுது. அதனால ஹீரோவை பற்றி நினச்சி வருத்தப்பட்டுட்டு வந்துட்டுருக்கா. இங்கே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா மாடியில் உட்காந்துட்டு இருந்தான், ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தான். அதே சமயம் நம்ம ஹீரோயினி டாக்டரை பார்த்துட்டு நேராக அவங்ககிட்ட வந்து டக்குன்னு ஹீரோ ஹக் பண்ணிடுறா. ஹீரோ பயங்கர ஷாக்காகி அப்படியே அவளை பார்த்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் என்ன நடக்குது நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவனை பார்த்து சொல்கிறா, நீ எதுக்காகவும் வருத்தப்படாத, எப்போவுமே உன் கூட நான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறா. இந்த வார்த்தை சொன்னதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா கண் கலங்கிட்டு, இவ்வளோ நேரம் தனிமையில் ரொம்ப வருத்தப்பட்டேன், அதுவும் நீ இல்லாமல் ரொம்பவே ஒரு மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்கிறா. இப்படி சொன்னதும் நம்ம ஹீரோயினி அப்படியே அவனை பார்த்துட்டு இருக்கா. இப்போ மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா டிவியில் ஒரு நியூஸ் போது ஹீரோயினி ஹாலில் நடந்து போகிறா. வேற எந்த நியூஸும் இல்லை, நம்ம ஹீரோ ஒரு சர்ஜரி பண்ணி ப்ராப்ளம் ஆச்சு இல்லையா, அந்த நியூஸ் தான் போயிட்டு. அதை ஹீரோயினோட அம்மா பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினி ஹாலில் நடந்து போனவோ அப்படியே நின்று அதை பார்த்துட்டு இருக்கா. அப்போ ஹீரோயினோட அம்மா பார்த்தீங்கன்னா, இந்த பையன் இந்த விஷயத்தில் தப்பு பண்ணானா என்னன்னுலாம் நமக்கு தெரியாது, ஆனால் எனக்கு இந்த பையனை பிடிக்கல, ஏன்னா என்னோட பொண்ணோட லவ்வை ஏற்றுக்கல, அதனால எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இதை எதையுமே நம்ம ஹீரோயினி கவனிக்காமல் கிளம்பி போயிடுறா. இன்னொரு சைடு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி அவனோட கேஸ் சம்மந்தமாக ஏதாவது எவிடன்ஸ் கிடைச்சதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். போலீஸ் பார்த்தீங்கன்னா என்ன எந்த எவிடன்ஸ் கிடைக்கல, நாங்கள் தேடிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோ ஃபோன் பேசிட்டு கட் பண்ணுறான். ஹீரோயினி அந்த இடத்துக்கு வரா. நம்ம ஹீரோ கிட்ட கொஞ்சம் நேரம் பேசணும் அப்படிங்கிறா. அவனும் என்னன்னு கேட்குறப்போ, உனக்கு ஒரு விஷயம் நான் சொல்லலான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. உடனே ஹீரோ சரி ஓகே சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ நம்ம ஹீரோயினி பார்த்தீங்க, உன்னோட இந்த பிரச்சனைனால உனக்கு தூக்கம்லாம் இல்லாமல் இருக்கல, நீ ரொம்பவே கஷ்டப்படுறல அப்படின்னு சொல்லி கேட்குறான். அவனும் ஆமாம் எனக்கு அந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். சரி ஓகே நான் ஒரு டாக்டரை மீட் பண்ணுறேன், நீ விருப்பப்பட்டால் நம்ம வேணா அங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறா. சொன்னதுக்கு நம்ம ஹீரோ பதில் சொல்ல, ஹீரோயினி பார்த்தீங்கன்னா சரி ஓகே இதை பற்றி நீ யோசிச்சு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு இடத்துக்கு அவனை கூட்டிகிட்டு போகிறான்.
எங்கே கூட்டி போகிறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாருக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஃபஸ்ட்டு அவனுக்கு ஒரு ஒயின் வாங்கி கொடுக்குறா. ஒயின் வாங்கி கொடுத்துட்டு, ஒரு வேளை உனக்கு தூக்கம் வராமல் அந்த கெட்ட கனவுகள்லாம் உன்னை டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னா இதை குடிச்சிட்டு நீ பேசாமல் படுத்து தூங்கிடு அப்படிங்கிறா. ஹீரோ அப்படியே பார்க்குறான். அதுக்கப்புறம் ஒரு ட்ரெஸ் கடை கூட்டி போய் ஒரு ஷர்ட் ஒன்று எடுக்கிறா. எடுத்துட்டு இது உனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், குளிருக்கு ரொம்ப இதமாகவும் இருக்கும், இதை நீ போட்டுட்டு தூங்குனா ரொம்ப நல்லாவே தூங்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுக்குறா. இவ இப்படிலாம் பண்ணுறதை பார்த்து நம்ம ஹீரோக்கு ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது, என்னடா இவ இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கான். இதெல்லாம் எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட பெட்ஷீட்டை எடுத்து போட்டு ஹீரோ ஹீரோயினி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட்டில் போட்டு காலில் போட்டு அமுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நிம்மதியாக தூங்குறதுக்கு முக்கியமான விஷயம் பெட்ஷீட்டையும் க்ளீன் பண்ணணும், புது ட்ரெஸ் வாங்கி படுக்கிறது மட்டும் இல்லை அப்படின்னு நிறைய எக்ஸ்ப்ளனேஷன்லாம் பண்ணிகிட்ருக்கா. ஹீரோவும் அப்படியே கேட்டுட்ருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா, நான் இப்போல்லாம் பண்ணுறதுக்கான காரணம் என்னன்னு தெரியுமா ஜங்கு அப்படின்னு சொல்லி கேட்குறேன். ஹீரோ பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, இப்போ ஏதோ ஒரு விஷயம் தேவையில்லாம பேச வராளே அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். ஹீரோயினி பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ பார்த்து எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் நான் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறா. இப்படி சொன்னதும் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த மாதிரிலாம் எந்த ஆசையும் கிடையாது, நம்ம சும்மா கேஷுவலாக தான் பேசிகிட்டு இருக்கோம், நீ இதெல்லாம் தப்பாக எடுத்துக்காத அப்படிங்கிறான். உடனே நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் இப்படியே ஃப்ரெண்டாகவே இருந்துரும்னு நினைக்கிறியா, எனக்கு அந்த நம்பிக்கையே இல்லை அப்படிங்கிறா. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா நீ நினைக்கிற மாதிரி எந்த ஒரு தப்பான அபிப்பிராயமும் என்னோட மனசில் இல்லை, அப்படி வரவும் வராது அப்படின்னு சொல்லி அப்படியே சமாளிக்கிறான். அவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கப்ப இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்ட் அவளை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வரா. வந்துட்டு அவளை கேட்குறப்ப நம்ம ஹீரோயினோட தம்பி இருக்கானே அவன் பார்த்தீங்கன்னா அவள் வேற எங்கே இருப்பா, மொட்டை மாடியில் தான் இருக்கா, எப்போ பார்த்தாலும் அவன் கூடயே தான் பேசிகிட்டு இருக்கா அப்படிங்கிறான். இப்படி சொன்னது நம்ம ஹீரோயினோட அம்மா இருக்காங்களே அவங்க பார்த்தீங்கன்னா அவன் தான் இவ்வளோ வேண்டான்னு சொல்லிட்டான், அப்புறம் எதுக்கு இவ வழியக்க போயிட்டுருக்கா, ஏன் தான் என் பொண்ணு இப்படி இருக்காளோ அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கப்போ நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு அவள் வந்திருக்கவ பார்த்தீங்கன்னா என்னது என்னோட ஃப்ரெண்டையே வேண்டான்னு சொல்லிட்டானா, இவன் எப்போ ப்ரப்போஸ் பண்ணா அப்படின்ற விஷயத்தெல்லாம் கேட்குறா. அப்போ நம்ம ஹீரோயினோட தம்பி பார்த்தீங்கன்னா நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறான். எதுக்கு ஏற்கனவே மொட்டை மாடியில் ப்ரப்போஸ் பண்ணது, அவன் வேண்டான்னு சொன்னது, இது எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கான். சொன்னதுக்கப்புறம் இப்போ நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு இருக்காளே அவள் பார்த்தீங்கன்னா மேலே ஏறி வர்றா அவளை பார்க்கறதுக்காக. இப்போ நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா ஹீரோ கூட உட்காந்து பேசிட்டு போக மனசே இல்லாமல் கிளம்பி போக போகிறா. போகிறவ கிளம்பி போகவே மாட்றா. திரும்ப திரும்ப வந்து உனக்கு தூக்கம் வரலன்னா நீ எனக்கு கால் பண்ணு, நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கலாம், நான் மொட்டை மாடிக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3-4 டைம் அந்த மாதிரியே போயிட்டு போயிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு அங்கே வந்துடுறா. வந்துட்டு உனக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதே சமயம் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவகிட்ட ஏதோ பேச வரா. நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டை பார்த்ததும் அப்படியே சைலண்ட் ஆயிரா. நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு வந்து ஹீரோயினி அங்கேருந்து கையை பிடிச்சி இழுத்து கீழே கூட்டி போயிடுறா. நம்ம ஹீரோயினி அவளோட ஃப்ரெண்டை பார்த்துட்டு உன்னை இப்போ இங்கே யார் வர சொன்னா, அங்கேயே ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்குமா, உனக்கெல்லாம் இப்போ என்னால் எதுவுமே எக்ஸ்பிளனேஷன் பண்ண முடியாது, நீ கொஞ்சம் கிளம்புறியா அப்படிங்கிறா. நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு இவகிட்ட பேசாமல் மொபைலை பார்த்துட்டு இருக்கா. அவளுக்கு ஒரு மெசேஜ் வருது, அதை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கா. நம்ம ஹீரோயினிக்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல வர நம்ம ஹீரோயினி, அம்மா தாயே உன் விஷயத்தெல்லாம் கேட்குற அளவுக்கு இப்போ எனக்கு டைம் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் வேற எங்கேயாவது பொறுமையாக மீட் பண்ணி பேசிக்கலாம், இப்போ நீ இங்கேருந்து கிளம்பு அப்படிங்கிறா. அதுக்கப்புறம் அவளோட ஃப்ரெண்டும் அங்கேருந்து கிளம்பிடுறா. கட் பண்ணி இங்கே நம்ம டேக்கியானை காட்டுறாங்க. நம்ம டேக்கியான் தான் நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டுக்கு மெசேஜ் பண்ணியிருக்கா, ஃப்ரீயாக இருந்தால் நம்ம ஒரு காஃபி ஷாப்பில் மீட் பண்ணலாமா அப்படின்னு. அதுக்கு அவளும் சரி ஓகே அப்படின்னு சொல்லி மெசேஜ் போட்டிருக்கா. அதை பார்த்துட்டு இங்கே அவன் சிரிச்சிட்டு இருக்கான். அதே சமயம் நம்ம டேக்கியானோட பொண்ணு இருக்காளே அவள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு, டேடி நீங்கள் இந்த மாதிரி பிளைண்ட் டேட் போகிறதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் நீங்கள் இந்த ஏரியாக்குள்ளே போகிறப்ப என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்து சிரிக்கிறாங்க, நீங்கள் எங்கேயாவது வெளில போங்க அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுத்துட்ருக்கா. நீங்கள் அடுத்த சீனில் பார்த்தா நம்ம ஹீரோ ஹீரோயினி ரெண்டு பேருமே நைட்டு தூங்காமல் நம்ம ஹீரோ ஹீரோயினிக்கு மெசேஜ் போட்டுட்ருக்கான். நீ தூங்காமல் இருந்த அப்படின்னா மேலே மாடிக்கு வா, எனக்கு தூக்கமே வரல, நம்ம ஏதாவது பேசிகிட்டு இருக்கலாம், கேம் விளாட்லாம் அப்படின்னு சொல்லி மெசேஜ் போடுறான். அதுக்கு அவளும் சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு மெசேஜ் போட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் அங்கே கிளம்பி போகிறா. கிளம்பி போய்
மாடிக்கு போய் பார்க்குற ஹீரோ பார்த்தீங்கன்னா வெளில தான் நின்றுட்டுருக்கான். அப்புறம் நம்ம ஹீரோயினி என்னாச்சு தூக்கம் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறா. ஹீரோவும் ஆமாம் தான் சும்மா தான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இப்படி சொன்னது என்னது சும்மா கூப்பிட்டியா, சரி ஓகே நானே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவ டக்குன்னு கிளம்ப போகிறா. அப்போ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் நீ டாக்டரை போய் மீட் பண்ணுறதை பற்றி பேசின இல்லையா, அவரை போய் பார்க்கலான்னு முடிவு பண்ணிட்டேன், ஆனால் நீயும் கூட வரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அவளும் சரி ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறா. அவள் இறங்கி போகிற படியில் பார்த்தா வெளிச்சம் இல்லை. உடனே நம்மால் சும்மா இருக்க மாட்டாமல் மொபைலில் டார்ச் ஆன் பண்ணி நல்லா வெளிச்சமாக இருக்கே நீ பார்த்து போ அப்படின்னு சொல்கிறான். இப்படிலாம் பண்ணுறதை பார்த்தா நம்ம ஹீரோயினிக்கு ஒரு மாதிரி ஹாப்பி ஆயிருது. அப்படியே சிரிச்சுட்டே சரி ஓகே அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறான். அதே சமயம் இங்கே நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு இருக்காளே அவள் பார்த்தீங்கன்னா அவன் பையன் கூட இருக்கா.
அப்போ அவன் பையன் மிட் நைட்டில் எந்திரிச்சு அம்மா எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அவளை டிஸ்டர்ப் பண்ணுறான். அவளும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெலாம் செஞ்சு கொடுக்குறா. செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் அவன் பார்த்தீங்கன்னா, அம்மா இந்த வீக் சீக்கிரமாகவே முடிஞ்சிருச்சு, நெக்ஸ்ட் வீக் நான் பாட்டி வீட்டுக்கு போயிட்டு நானும் சீக்கிரமாக வந்துடுறேன் அப்படிங்கிறான். இவளோட பையன் பார்த்தீங்கன்னா இவளோட அம்மா வீட்டில் இருக்கான். இவளோட ஒர்க்கை பார்த்துட்டு இவளோட பையனையும் இவனால் பார்க்க முடியல. அதனால இவளுக்கு வார கடைசியில் லீவு கிடைக்கும் இல்லையா, அந்த டைமில் மட்டும் பையனை மீட் பண்ணி பேசிக்கிறது, தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்கறது, இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கா. அவனோட பையனுக்கு பூச்சிகள்லாம் பிடிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அதில் பார்த்தீங்கன்னா தட்டான் இந்த மாதிரி நிறைய பறக்கிற பூச்சியெல்லாம் அப்படியே வலை வச்சு மறுநாள் காலையில் பிடிச்சி கொடுக்குறான். அவன் ரொம்ப ஹாப்பியாயிடுறான். இன்னொரு சைடு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவனோட ப்ராப்ளத்துக்காக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின்ட்ட சொல்லியிருப்பான். இப்போ நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா அவனை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. வந்துட்டு ரெண்டு பேரும் ஒரு பார்க்கில் உட்காந்துருக்காங்க. ரெண்டு பேருமே அவங்கவுங்களுக்கான மெடிசன் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குமே கொடுத்துருக்க மெடிசனை சாப்பிட்றாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போ ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு காயின்ஸ் கிடக்கு. அதை பார்த்து நம்ம ஹீரோயினி பயங்கர ஹாப்பி ஆகிட்டு எடுத்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா. அதை அங்கே இருக்க மற்றவங்கெல்லாம் பார்த்துட்டு என்ன இந்த பொண்ணு ஒரு டாக்டராக இருந்துட்டு ரோட்ல இருந்து ஒரு காசு கிடச்சதுக்கு இவ்வளோ ஹாப்பியாகிறான்னு சொல்லி ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இதை நம்ம ஹீரோ பார்த்துட்டு நம்ம ஹீரோயினை நம்ம இங்கேருந்து வேற எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறான். போனதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு கேம் சென்டரில் இவங்க எடுத்து அந்த காயின்ஸை வச்சு கேம் விளாண்டுட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளவோ கஷ்டங்கள் நினச்சோம், ஆனால் இந்த நிமிஷம் நமக்கு கிடைச்ச காயின்ஸை வச்சு நம்ம ஹாப்பியாக இருக்கோம்ல அப்படின்னு சொல்லி பேசிட்டு அந்த கேம் விளாண்டுட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமாக பேசிகிட்டே விளாண்டுட்டு இருக்காங்க. பின்னாடி ஒரு கூட்டமே இருக்குது. அதில் ஒரு பிள்ளை பார்த்தீங்கன்னா எப்போ முடிப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ ஹீரோ ஹீரோயினி ரெண்டு பேருமே திரும்பி பார்க்குறாங்க. நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா உங்களுக்குலாம் என்ன கேமு, சின்ன வயசில் போய் படிக்க மாட்டீங்களா, ஒழுங்கா போய் படிங்க அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு ஒரு பையன் பதில் சொல்கிறான், நாங்களாம் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டு தான், நாங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆள் ஆகுறதுக்கான கனவுல நாங்களாம் இருக்கோம் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறான். உடனே அவள் பார்த்தீங்கன்னா சும்மா இருக்க மாட்டாமல் சின்ன பசங்க கூட வம்பிழுக்கிறா, நீங்களாம் இதுக்கப்புறம் தான் படித்து டாக்டர் கலெக்டர் ஆக போகிறீங்க, ஆல்ரெடி நாங்கள் ரெண்டு பேரும் படித்த ஒரு டாக்டர் தான் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த பசங்க கூட தேவையில்லாம முழுத்துட்டு இருக்கா. ஹீரோ பார்த்தீங்கன்னா விட்ட சண்டை பெருசாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை அங்கேருந்து கூட்டி போயிடறான். அதுக்கப்புறம் வேற ஒரு இடத்துக்கு போகிறாங்க. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க மைக்கை எடுத்து பயங்கரமாக ஒரு லவ் சாங் பாடிட்டு இருக்கான். இதை நம்ம ஹீரோயினி பார்த்துட்டு அப்படியே ரசித்து பார்த்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அதை விட்டு வெளில வந்ததுக்கப்புறம் சும்மா இருக்க மாட்டாமல் ஹீரோ பார்த்து கேட்குறா, இப்போதான் எனக்கு புரியுது உனக்கு என்னை எவ்வளோ பிடிக்கும்னு, அதை பாட்டிலே அழகாக சொல்லிட்டேன்ல அப்படின்னு சொல்கிறா. உடனே நம்ம ஹீரோயின் இது பாட்டிலே சொல்லிட்டேனா, அந்த பாட்டு நல்லா இருக்கும் அதனால பாடுனா அவ்வளோதான், மற்றபடி எந்த விஷயமும் கிடையாது அப்படின்னு சொல்கிறான். இப்படி சொன்னதும் நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா கடுப்பாயிரா. ரொம்ப ஓவராக பண்ணாத, எனக்கு ஒன்று பிடிச்சிருக்குன்னு உன்கிட்ட டேரெக்டாக சொன்னதான் தப்பாக போச்சு, நான் சொன்னதை திருப்பி வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. அப்படி சொன்னதும் நம்ம ஹீரோ கடுப்பாயிரான். ஒரு தடவை சொன்னது சொன்னதுதான், அதை வாபஸ்லாம் வாங்கக்கூடாது, அதை எப்படி நீ வாபஸ் வாங்குறேன்னு சொல்லுவா, அதெல்லாம் நீ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சண்டைக்கு நிற்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா கடுப்பாயிட்டு அங்கேருந்து கிளம்பி போறா. இவன்ட்ட பேசவே முடியாது அப்படின்னு. அப்போ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு வேளை உனக்கு நான் ப்ரொப்போஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன்னா ஒரு நல்ல இடத்துல தான் நான் செலக்ட் பண்ணி ப்ரொப்போஸ் பண்ணுவேன், இப்படி நம்ம வெளியில் மைண்ட் ரிலாக்ஸ்க்காக வந்த இடத்துல தான் நான் ப்ரொப்போஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான்.
அப்போ நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நீ அப்படியே சொல்லி சமாளிக்காத அப்படிங்கிறா. ஹீரோ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி உனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவும் நடந்ததில்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயினி பார்த்தீங்கன்னா யார் சொன்னது, ஆல்ரெடி நான் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. இப்படி சொன்னது நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா நம்புற மாதிரியா இருக்குது, நம்புற மாதிரிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வரா. அவன் நம்ம ஹீரோ கிட்ட வந்துட்டு ஜெங் என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறா. நம்ம ஹீரோ திரும்பி பார்க்குறான். நம்மெல்லாம் ஒன்றா ஹை ஸ்கூலில் படித்தோம்ல அப்படின்னு சொல்கிறா. அப்போ தான் நம்ம ஹீரோக்கு ஞாபகம் வருது, இவ்வளோ நம்ம ஹீரோ கூட படித்தவ தான். அவளோட நேம் பார்த்தீங்கன்னா யூ. இப்போ அவள் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிட்ட பேசுகிறா. ஹீரோ பார்த்தீங்கன்னா ஞாபகம் இருக்குது, நீ தானே நம்ம ஸ்கூலில் தேர்ட் ரேங்க் வாங்குவ அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவள் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினியை பார்க்குறா. ஹீரோயினியை பார்த்துட்டு நீ தானே பூசன்லேருந்து வந்த ஹேண்ட்வல் அப்படின்னு சொல்லி கேட்குறா. அவளும் ஆமாம் அப்படிங்கிறா. ஆச்சரியமா இருக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்குவே நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறா. சொல்லிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க ரெஸ்டாரண்ட்டில் மூணு பேரும் போய் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ அந்த புதுசாக வந்திருக்க பொண்ணு நம்ம ஹீரோ ஹீரோயினி ரெண்டு பேர்த்தையுமே பார்த்து கேட்குறா, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறத பார்க்குறப்ப சத்தியமாக ஆச்சரியமா இருக்குது, ஸ்கூல் டைமில் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை மட்டும்தான் போட்டுட்டு இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதுக்கு நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீட்டில் இருக்கோம், அதனால இப்போ கொஞ்சம் க்ளோஸ் அவ்வளோதான் அப்படிங்கிறா. உடனே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, என்னோட பிரச்சனை எல்லாமே உனக்கு நியூஸில் தெரிஞ்சிருக்கும், அதுக்கு அந்த பிரச்சனைக்கு அப்புறம் எனக்கு ஹெல்ப் பண்ணது எல்லாமே ஹேனுவல் தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹேனுவல் பற்றி கொஞ்சம் பெருமையாக பேசுகிறான். அதுக்கப்புறம் வந்திருக்க பொண்ணு இவங்களோட கதையெல்லாம் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் அவள் நம்ம ஹீரோ கிட்ட பேசுகிறா. ஜெங்கு உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரில, ஸ்கூல் டைமில் ரெண்டு பேருக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப பிடிக்கும், அப்படி தான் இருந்தோம் அப்படின்னு சொல்கிறா. இப்படி சொன்னது நம்ம ஹீரோக்கு ஷாக் ஆயிடுது. என்னது எனக்கு ஒன்று பிடிக்குமா, என்ன இவ ஏதோ புதுசாக கதை கட்டுறாளே அப்படின்னு சொல்லி ஷாக் ஆயிரா. ஹீரோயின் ஹீரோ பார்த்து முறைக்கிறா. அப்போ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஞாபகம் இல்லாத மாதிரி அப்படிலாம் ஒரு விஷயம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறா. உடனே அவள் பார்த்தீங்கன்னா வந்திருக்கவ ஞாபகப்படுத்துறா. ஃப்ளாஷ்பேக் ஒன்று காட்டுறாங்க. என்னென்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா கேன்டீனில் சாப்பாடுலாம் எல்லாத்துக்கும் போட்டுட்ருக்கான். அப்போ இவ வர்றப்போ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா நிறைய சாப்பாடு அள்ளி வச்சுட்டு நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்லியிருக்கா. அதுக்கப்புறம் ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டைமில் நம்ம ஹீரோ கிட்ட அவள் பார்த்தீங்கன்னா எரேசர் கேட்டிருக்கா. உடனே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா தானபிரபு மாதிரி ஒரு பெரிய எரேசர் எடுத்து கொடுத்து இதை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கான். அதெல்லாம் இப்போ நம்ம ஹீரோக்கு ஞாபகப்படுத்திட்டு இருக்கா. ஹீரோவே ஷாக் ஆயிடுறான், என்னது இப்படிலாம் வேற நடந்திருக்கா, இல்லை இவளாம் கட்டுக்கதை கட்டுறாளா அப்படின்னு சொல்லி அவனுக்கே ஞாபகம் இல்லை. இது எல்லாத்தையும் கேட்ட ஹீரோயினிக்கு செம்ம கடுப்பாகுது. இவ பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு அப்படியே சிரிச்சிட்டு இருக்கா. நிறைய விஷயங்கள் ஜங்கு எனக்காக பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெக்கப்பட்டு சிரிக்கிறா. நம்ம ஹேனோலும் சரி ஓகே நம்மளும் சிரிப்போம் அப்படின்றதுக்காக அவளும் சேர்ந்து சிரிக்க ஆரம்பிக்கிறா. அதே சமயம் நம்ம ஹீரோ என்ன நடக்குன்னே புரியாம அவன் பங்குக்கு அவனும் சிரிக்க போறான். நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு உத ஓங்கி காலில் போட்டுறா. ஹீரோ அப்படியே அம்மா அப்படின்னு கத்துறா. நம்ம ஹீரோயின் ஐயோ உன் காலில் பட்டுருச்சா, நான் டேபிள் நினைச்சேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறா. நம்ம ஹீரோயினிக்கு ஹீரோ கிட்ட அவ பேசிட்டு இருக்குது சுத்தமாக பிடிக்கல, செம்ம கடுப்பாயிட்டு இருக்கா. புதுசாக வந்திருக்கவ சும்மா இருக்க மாட்டாம இன்னொரு ஃப்ளாஷ்பேக் வேற சொல்கிறா. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் டைமில் இந்த பொண்ணுக்கிட்ட 4-5 பசங்க பார்த்தீங்கன்னா ரவுடித்தனம் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ தான் தடுக்க எல்லா முயற்சியும் பண்ணியிருக்காரு. அது எல்லாத்தையும் சொல்கிறா. இதெல்லாம் கேட்ட நம்ம ஹீரோயினி செம்ம கடுப்பாகிறா. இங்கே ஒரு கொலை கன்ஃபார்ம் விழுக போகுதுடா. நம்ம ஹீரோ புரிஞ்சுட்டு சரி ஓகே நம்ம இப்போ இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான்.
வெளில போய் அவன் நம்ம ஹீரோவை விடுற மாதிரி தெரில, கையை பிடிச்செல்லாம் பேச ஆரம்பிக்கிறா. நம்ம ஹீரோயினி கன்ஃபார்ம் இன்னைக்கு ஒரு கொலை தான் அப்படின்னு நினைக்கிறா. அதே சமயம் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா சரி ஓகே ஓகே எனக்கு இப்போ கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வேலை இருக்குது, நம்ம நெக்ஸ்ட் எங்கேயாவது மீட் பண்ணுறப்ப பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து கிளம்புறான். நம்ம ஹீரோயினி கொஞ்சம் தூரம் தள்ளி போனதுக்கப்புறம் ஹீரோவை பிடிச்சிக்கிறா. ஏண்டா ஸ்கூல் டைமில் என் கூட சண்டை போடுறது மட்டும்தான் உன்னோட வேலையாகவே இருந்துச்சு, ஆனால் நீ அவளுக்கு மட்டும் ஹீரோ மாதிரி தெரிஞ்சிருக்கல,
நான் கேன்டீனுக்கு சாப்பாடு வாங்க வந்தா எனக்கு பிடிக்காத ஐட்டமாக அள்ளி போடுவல்ல, எனக்கு நீ வில்லனாக இருந்திருக்கல அப்படின்னு சொல்லி ஹீரோயினி கடுப்பாயிர. ஹீரோ இன்னைக்கு செத்தண்டா அப்படின்னு நினைக்கிறான். ஹீரோயினி இவ்வளவும் சண்டை போட்டு முடிச்சுட்டு போகிறப்ப சும்மா போகாமல் தோள் பொட்டையில் ஒரு இடி, பயங்கரமான இடி இடிச்சுட்டு கடுப்பில் அங்கேருந்து கிளம்பி போயிடுறா.
இப்போ நம்ம ஹீரோயின் இருக்காளே, அவள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நடந்தது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டு நம்ம ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறோம், அந்த பொண்ணு ஜென் கூட பேசுகிறப்ப நமக்கு செம்ம கடுப்பாகுதே, நம்ம ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவளே பேசிகிட்டு இருக்கா. இன்னொரு சைடு நம்ம ஹீரோ இருக்கானே, அவன் பார்த்தீங்கன்னா இந்த யூ பொண்ணு சொன்ன மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோமா, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்குறான். அப்போ ஃப்ளாஷ்பேக்கை காட்டுறாங்க. ஃப்ளாஷ்பேக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் டைமில் ஹீரோ பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கிற பையன் இல்லையா, நல்லா படிக்கிற பசங்கள்லாம் மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கு பரிமாறணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதில் நம்ம ஹீரோ பரிமாறிட்டு இருக்கான். அப்போ அவனோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க, எங்களுக்கு கொஞ்சம் நல்ல சாப்பாடாக கொடுறா அப்படின்னு. அப்படிலாம் தர முடியாதுடா, எல்லாருக்குமே ஒரே ரூல்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்களுக்கு சில வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு வரான். அடுத்ததான் நம்ம ஹீரோயினி வரா. அவளை பார்த்ததும் நம்ம ஹீரோ செம்ம கடுப்பாயிட்டு அவளை எப்படியாவது கடுப்பேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு பிடிக்காத ஃபுட்டை எடுத்து வைக்கிறான். அதை பார்த்து ஹீரோயினி முறைக்கிறா. அப்பா ஹேனுவல் டென்ஷன் ஆயிட்டாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சிரிச்சுட்டே அவளை பார்த்தாக்கிறே தான் இந்த யூ பொண்ணுக்கு நல்ல ஃபுட்டை எடுத்து போட்டிருக்கான். ஆனால் அவளை இவன் பார்க்கவே இல்லை. அதை இப்போ யோசிச்சு பார்க்குறான். அதுக்கப்புறம் ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த எரேசர் சம்பவம், அதையும் ஃப்ளாஷ்பேக்கில் காட்டுறாங்க. நம்ம ஹீரோ படித்து எழுதிட்டு இருக்கப்போ நம்ம ஹீரோயின் இருக்காளே, அவள் பார்த்தீங்கன்னா ஏதோ எரேசர் தேவைப்படுது அவளுக்கு. அதுக்காக பார்த்தீங்கன்னா பார்க்குறா, அவள்கிட்ட எரேசர் இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சைடில் பார்க்குறப்போ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா எரேசர் வேணுமா என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எரேசர் எடுத்து கட் பண்ணி கொடுக்க போகிறான். சரி பாதி கட் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு பார்த்தா ஒரு மூலையில் ஒரு சின்ன துண்டாக கட் பண்ணுறான். இதை பார்த்து நம்ம ஹீரோயினி செம்ம கடுப்பாகிறா. உனக்கு தான் எந்த பொருளும் வேஸ்ட் பண்ண பிடிக்காத ஹேண்ட்வல், அப்புறம் என்ன இது உனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோயினி இன்னும் செம்ம கடுப்பாயிரா. அதுக்கப்புறம் அந்த யூ பொண்ணு இருக்காளே, அவள் பார்த்தீங்கன்னா எரேசர் கேட்குறப்போ நம்ம ஹீரோ ஹேண்ட்வாலை கடுப்பேற்றிட்டோம் அப்படின்ற சந்தோஷத்தில் இந்த பொண்ணுக்கு அப்படியே ஃபுல் எரேசரையும் கொடுத்துருந்துருக்கான். அந்த சம்பவத்தை எல்லாத்தையுமே நினச்சி பார்த்து ஓ இதெல்லாம் தான் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி நினச்சி பார்த்துட்டு இருக்காப்போ அவனோட ரூமை யாரோ வாட்ச் பண்ணுற மாதிரி இருக்குது. வெளில போய் பார்க்குறப்போ யாருமே இல்லை, அந்த ஆள் அங்கேருந்து போயிட்டாரு. மறுநாள் காலையில் நம்ம ஹீரோயினிக்கிட்ட அவளோட தம்பி வந்துட்டு என்னோட கதையை நீ இப்போ கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி உட்கார வைக்கிறான். அவளும் என்ன சொல்லு சீக்கிரம் அப்படிங்கிறா. அப்போ அவன் பார்த்தீங்கன்னா நான் ஒரு பொண்ணு கூட ரொம்ப நாளாக சேட் பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் இன்னும் அந்த பொண்ணுக்கிட்ட பேசலை டேரெக்டாக, ஆனால் அந்த பொண்ணு என்னை பார்க்கணுன்னு சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எனக்கு ஸ்கூலில் ஒரு க்ரஷ் இருந்ததாக சொல்லிட்டானுங்க, அந்த பொண்ணு ரொம்ப ஜெலஸாக இருக்கா அப்படின்னு சொல்கிறான். இவனோட கதையை சொல்கிறப்போ நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நம்ம ஹீரோ கிட்ட வந்து அந்த யூ பொண்ணு பேசுகிறப்போ நம்ம ஹீரோயினி பண்ணது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டு அவள் அங்கேருந்து இவனுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் கிளம்பி போயிடறா.
அவள் பார்த்தா இப்போ நேராக அவள் மாமாவோட கேன்டீனுக்கு போகிறா. அங்கே பார்த்தா நம்ம ஹீரோயினோட மாமாவை ரெண்டு லேடிஸ் திட்டிட்டு அங்கேருந்து கோவத்தில் நம்ம ஹீரோயினோட மாமாவே ஒரு இடி இடிச்சிட்டு போகிறாங்க. அப்போ நம்ம ஹீரோயினோட அம்மா இருக்காங்களே, அவங்க தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, ஒரு சின்ன தப்பு நடந்துருச்சு அப்படின்றதுக்காக அவங்க பாரு சண்டை போட்டது மட்டும் இல்லாமல் உங்கள் மாமா ஒரு இடி வேறு இடிச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஹீரோயினிக்கு ஹீரோவை இடிச்சது தான் ஞாபகம் வருது. இந்த சாப்பாடு விஷயம் பேசினப்போ அவளை ஒரு இடி இடிச்சிட்டு வந்திருப்பா இல்லையா, அதை தான் ஞாபகப்படுத்துகிறா. சரி ஓகே நம்ம பண்ணதும் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை போய் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஏதோ சாப்பிட்றது வாங்கிட்டு மேலே போகிறா. மேலே போய் அவன்கிட்ட எப்படி சாரி கேட்குறது அப்படின்றத ரிஹர்சல் பண்ணிட்டு இருக்கா. அங்கே நம்ம ஹீரோ வந்து கத்திடுறான். நம்ம ஹீரோயின் பயந்துடுறா, இப்படியா வந்து பயமுறுத்துவ அப்படின்னு. நம்ம ஹீரோவும் சரி ஓகே ஓகே மன்னிச்சிட்டேன், வா வா நீ என்ன கொண்டு வந்த அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வாங்கி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சைடு நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டுக்கு ஒரு மெசேஜ் பண்ணாலே அந்த நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு அவனை போய் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் மீட் பண்ணுறாங்க. அப்போ நம்ம ஹீரோயினியோட ஃப்ரெண்டு கேட்குறா, என்ன எப்படி நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க, நான் தான் லியோங் அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதுக்கு அவன் பார்த்தீங்கன்னா என்னோட யூடியூப் சேனலில் 5 சப்ஸ்கிரைபர் தான், அதுவும் என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் தான், ஆறாவதாக ஒருத்தர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தது நீங்கள் தான், அப்படி தான் நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்கிறான். இப்படி சொன்னது அவள் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இவரோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து செக் பண்ணுறப்போ அவள் பார்த்தீங்கன்னா நான் உங்களோட சேனலை தெரிஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணல, தெரியாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ளே எதுவுமே செட் ஆகுற மாதிரி தெரில அப்படிங்கிறா. அப்போ நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா நான் ஜெங்கு மாதிரி ஒரு பெரிய டாக்டர் ஆகலைனாலும் ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு நல்ல டாக்டராக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அப்படியே பேசிட்டே வெளில வந்துட்டுருக்கப்போ நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு இருக்காளே அவள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெங்கு எப்படி தெரியும், ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்கூல் டைமில் ஒன்றா தான் படித்தோம், ஒழுங்காக பேசிக்கிறதில்ல அப்படின்ற விஷயத்த சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு ஹீரோயினியை தான் அவள் பிடிக்கலன்னு சொன்னாலே அதுக்காக பிடிச்சி நம்ம ஹீரோவை பயங்கரமாக திட்டுறா. ஜெங்கு என்ன ரொம்ப ஓவராக பண்ணுறான், அவன் என்ன ரொம்ப பெரிய ஆளா அப்படி இப்படி நம்ம ஹீரோவை திட்டுறா. அப்போ நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டுக்கு சுத்தமாக பிடிக்கல, நீங்கள் அப்படிலாம் ஜெங்குவை திட்டாதீங்க, என்ன தான் நான் அவன் கூட பேசலனாலும் அவன் என்னோட ஃப்ரெண்டு, எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறான். இப்படி ரெண்டு பேரும் அவனை பற்றி பேசிகிட்டு இருக்கப்பவே இவனோட மண்டையில் ஒரு பூச்சி உட்காந்துருது. அதை இவ ஒரு டப்பா போட்டு கவுத்துறா. கவுத்துட்டு அப்படியே அசையாதீங்க, என் கூட ப்ளீஸ் வாங்க எங்கள் வீட்டுக்கு, என்னோட பையன் இந்த பூச்சி கேட்டு ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தான், இன்றைக்கி தான் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறா. சைடு நம்ம ஹீரோ ஹீரோயினி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு பேசிகிட்டு இருக்கப்போ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்று பிடிக்கும் தான், பிடிக்காமலாம் இல்லை, ஆனால் கரெக்டான டைம் வர்றப்போ நான் உங்ககிட்ட அதை சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறான். இப்படி சொன்னது நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சில விஷயமாவது மனசுக்கு ஆறுதலாக இப்போ பேசலாமே அப்படிங்கிறா. இப்படி சொல்லிட்டு சாப்பிட போகிறப்போ ஹீரோ பார்த்தீங்கன்னா டக்குன்னு எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிடுறான். இப்படி சொன்னது ஹீரோயினி ஷாக் ஆயிரு. என்னோட பிரச்சனைக்கு அப்புறம் நான் ரொம்பவே டிப்ரெஷனாக இருந்தேன், ஆனால் நீ என் கூட இருக்கப்போ என்னோட மைண்ட் ரிலாக்ஸாக இருந்தது, இப்போ நான் ரொம்ப ஓரளவுக்கு நல்லாவே இருக்கேன், என்னோட பிரச்சனை எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் என்னோட லவ்வை ப்ரொப்போஸ் பண்ணுவேன், அதுவும் சாதாரணமாலாம் ப்ரொப்போஸ் பண்ணிட மாட்டேன், ஒரு நல்ல இடத்துல வச்சு தான் ப்ரொப்போஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறான். இப்படி சொன்னது நம்ம ஹீரோயினிக்கு ஒரே சந்தோஷம். அப்படியே சைடில் திரும்பி சிரிக்கிறா. நைட் ஆயிடுச்சு. நம்ம ஹீரோ ஹீரோயினி ரெண்டு பேருமே அப்படியே ரோட்டோரமாக ஜாலியாக பேசிட்டு வந்துட்டு இருக்கப்போ நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த யூ வந்து உங்ககிட்ட பேசுனது சுத்தமாக பிடிக்கல தான், ஆனால் நீ அந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைங்கிறப்ப ஹெல்ப் பண்ணல, அதை நினைக்கிறப்போ சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கப்போ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவனோட வீட்டில் அந்த ஸ்பை கேமரா பேனர் வச்சுருந்தாங்களே அதை பற்றி சொல்ல போகிறான். அங்கே நம்ம ஹீரோவோட
ஃப்ரெண்டு கரெக்டாக மிங் வந்துடுறாரு. வந்துட்டு நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு ஹீரோ கூட்டி போயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ கிட்ட பார்த்தீங்கன்னா அவர் பேசிகிட்டு இருக்காரு. அவனை ஹேனுவல்கிட்ட பேசாத, ப்ரொப்போஸ் பண்ணாதன்னு சொல்றதெல்லாம் ஒரு மாதிரி தப்பாக தான் இருக்குது. உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீ செய், நீ சந்தோஷமாக இருந்தால் போதும் இப்போதைக்கு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேசிட்டு நம்ம ஹீரோ வெளில நடந்து வரப்போ நம்ம ஹீரோ யாரோ ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குது. நம்ம ஹீரோவும் யாருன்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா பின்னாடி ஒருத்தன் மாஸ்க் போட்டு நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணுறான். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறானுங்க. கடைசியாக பார்த்தா நம்ம ஹீரோ கத்துறான், யாரா நீ என்னதுக்குடா ஃபாலோ பண்ணுற அப்படின்னு. மாஸ்க் எடுக்க ட்ரை பண்ணுறான், ஆனால் எடுக்கவே முடியல. கடைசியாக அவன் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஒரு பாட்டில் எடுத்து நம்ம ஹீரோவை அடிச்சுட்டு அங்கேருந்து ஓடிடுறான். இன்னொரு சைடு நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா ஹீரோவோட ரூமில் போய் ஹீரோ பார்க்குறா. இன்னுமா இவன் வரல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவனோட ரூமில் உட்காந்து பார்த்துட்டு இருக்கா. அப்போ அங்கே ஒரு பெண் இருக்கா. அந்த பெண் எடுத்து பார்த்துட்டு இருக்கா. அந்த பெண் வந்து ஸ்பை கேமரா அப்படின்றது நம்ம ஹீரோயினிக்கு தெரில. அவள் அப்படியே அந்த பெண்ணை பார்த்துட்டு இருக்கப்போ அவகிட்ட யாரோ அந்த ரூமுக்குள்ளே வர்ற மாதிரி காட்டிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம்.